முதல்ல வந்து விஸ்வாவுக்கும் ஜீவாவுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னென்னா வந்து இந்த it is too late, still it is too late. ஆக்சுவலாக என்னென்னா இது எப்போ நடந்திருக்கணும். நாங்கள் வந்து அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த போன ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி கூட கல்வி திட்டம், நான் அன்றைக்கி சொன்னேன், கல்வி திட்ட பணியில் இருந்தப்போ தமிழ்நாடு பாடப்புத்தகங்களை பற்றி என்கிட்ட அபிப்பிராயம் கேட்டாங்க. நான் வந்து தமிழ்நாடு பாடப்புத்தகங்கள்லாம் பஞ்சாங்கன்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக என்னென்னா, படங்களே இல்லாமல் வெறும் டெக்ஸ்ட்லேயே வந்து 60-70 வருஷமாக தமிழ் பாடப்புத்தகங்கள் இருந்தது. ஆக்சுவலாக அதுலேயும் குறிப்பாக வந்து சீக்வென்டல் பிக்சர் இருக்குவாங்க, அதாவது தொடர் சித்திரமாக இந்த காமிக் புத்தகத்தை வடிவத்தில் பாடப்புத்தகங்களில் எதுவுமே கிடையாது. அதை நான் சொல்கிறது வந்து மோர் தேன் 60 இயர்ஸுக்கு மேலே. அதில் வந்து காக்கா வந்து கல் எடுத்துகிட்டு போய் போட்டு தண்ணி குடிக்குதுன்ற ஒரு கதையை தவிர, 1 or 2 கதையை தவிர தமிழ் பாடப்புத்தகத்தில் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா, வளர்ந்த சமூகம், உலகம் முழுமையிலும் வளர்ந்த சமூகம் சித்திரக்கதையை படித்ததனால் தான் வளர்ந்த சமூகம். அதுக்கு பல பேருக்கு தெரியாது. என்னென்னா கம்யூனிகேட்டிவாக இருக்குது. அதாவது நான் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, இது எங்கே ஆரம்பித்ததுன்னா 1800, அதாவது புத்தகங்கள் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புத்தகம் எல்லார் கைக்கும் கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி மேனுஸ்கிரிப்டாக இருக்குது, கையால் எழுதின புத்தகமாக இருக்கிறது. அப்போ வந்து அது வந்து நான் சொன்ன மத பெரியவர்கள்ட்டையோ அல்லது பிரபு குடும்பங்களையோ வசதி மிக்க குடும்பங்கள்கிட்ட மட்டும்தான் இருந்துக்கிறது. அப்புறம் அது சாதாரண மக்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வந்தோடனே அதில் வேலை பார்த்த அல்லது அது கூட தொடர்ந்து செயல்பட்ட ஓவியர்களால் அது இன்னும் கொஞ்சம் வேறு வடிவத்துக்கு போகுது. பைபிளே அப்படி தான் போகுது, இந்த மாதிரி தான் போகுது. அப்புறம் வந்து ஒரு 1880 அந்த காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய வடிவமாக பரிணமிக்குது. 1910 அதுக்குள்ளெல்லாம் உலகம் முழுமையிலும் நியூஸ் பேப்பர் ஒரு பெரிய வடிவமாயிருது. எல்லாருக்கும் நியூஸ் பேப்பர் கிடைக்குது. அதாவது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு பிறகு மோட்டாரை வந்து அச்சு எந்திரத்தோடு சேர்த்த உடனே நியூஸ் பேப்பர் எல்லார் கைக்கும் போயிடுது. அதில் ஓவியர்களுடைய பங்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் கேன்வாஸில் வரைவாங்க, இல்லைன்னா பிரபு குடும்பங்கள் வாங்கி மாட்டிக்குவாங்க. எனக்கு மூத்த அரசரை வரைவாங்க, அல்லது பணம் வச்சுருக்கிறவர் பெயிண்ட் பண்ண சொல்லுவார். அங்கே தான் இருந்தது. இப்போ வந்து நீடு வேறு ஆயிடுச்சு. இது வரையும் போஷகர்கள் வேறு, ஓவியர்களுக்கு போஷகர்கள்லாம் வேறு, பிரபு குடும்பங்களாகவும் அரச குடும்பங்களாகவும் இருந்தது. இப்போ வந்து என்னென்னா பத்திரிகை நடத்துகிறவர் ஓவியருக்கான போஷகராக மாறுறார். அப்போது வந்து தென் ரிமார்க்கபிள் சேஞ்சஸ்லாம் வருது. அதில் வந்து நியூஸ் பேப்பர் வந்த உடனே கடைசி பேஜை வந்து குழந்தைகளுக்கான பேஜ் ஆக்குறாங்க.
அதில் தான் காமிக் ஃபார்மேட்டு அதில் தான் போய் சேருது. சேர்ந்தோடனே அதில் மாபெரும் கலைஞர்கள் மிக முக்கியமான. இப்போ நமக்கு ஏன் இங்கே நமக்கு வந்து ஏன் லேட்டாக வருதுன்றதுக்கு நான் இந்த இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதில் some of the artist Hal Foster, maybe Hogarth, இவங்கெல்லாம் வந்து ஒரு அன்இமேஜினபிள் அவுட்புட், அவங்களுடைய அவுட்புட்டெல்லாம் காமிக் புத்தகமாக அது எப்படி மாறுதுன்னா, நியூஸ் பிரிண்டில் பேப்பரில் பிரிண்ட் அடித்ததை குழந்தைகளுக்கான புத்தகமாக மாற்றணும்னு நினச்ச உடனே நியூஸ் பேப்பரை அப்படியே மடித்து அந்த புத்தகமாகறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி லேஅவுட் பண்ணுறாங்க. அதனால தான் நியூஸ் பேப்பரில் பிரிண்ட் ஆகிறதாக காமிக் புத்தகம் முதல்ல வருது. நியூஸ் பிரிண்ட்லேயே ஒரு 16 பக்கம் 32 பக்கத்தில் காமிக் புத்தகம் வடிவம், அது ஒரு அட்டை போட்டு அட்டை ஒரு ட்ராயிங் பண்ணி அப்படி ஒரு ஃபார்மேட்டுக்கு வருது. தென் அது கிட்டத்தட்ட அது ஒரு பல ஆண்டுகள் இருக்குது. பிறகு வந்து 60s 1960s வரைக்கும் அப்படி தான் இருக்குது. நான் வந்து எனக்கு வந்து எல்லோரும் சொன்னது போல் எங்கள் ஃபாதருடைய இன்ஃப்ளூயன்ஸு எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு காமிக் புத்தகங்கள். பிறகு காமிக் புத்தகம் வந்து சினிமா, அனிமேஷன், காமிக் புத்தகம் எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப ரொம்ப இன்டெக்ரல் கனெக்ஷன் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சேர்ந்து தான். அதில் நான் தற்செயலாக மதுரையில் 9வது படிக்கும்போது நான் வாங்கி படிக்கிற காமிக் புத்தகம் மாதிரி ஒரு காமிக் புத்தகம் இல்லை. பழைய புத்தகத்தில் டவுன் ஹால் ரோட்டில் நான் கிராஸ் பண்ணுறேன் அந்த புத்தகம். அதுதான் Mad magazine. Mad magazine was actually பெரிய லீப், இன்னொரு அடுத்த பாய்ச்சல் அது காமிக் புத்தக வடிவத்தில். மேட் என்னென்னா அவங்க வந்து திருப்பியும் அவங்களும் ஒரு காமிக் புத்தகம். அது இன்னொரு ஒரு பெரிய இது என்னென்னாங்க, ஹிஸ்டாரிக்கலி யார் முதல் முதல்ல நியூஸ் பேப்பரை மடித்து காமிக் புத்தகம் பண்ணாரோ அந்த காமிக் புத்தகத்தை மாற்றினவர் அவர் மகன்தான். அந்த சேஞ்சே அவரால் தான் வருது. குன்னீஸ் வந்து தான் மேடு வருது. மேடு என்னென்னா அவங்க சில இதெல்லாம் போடுறாங்க, சில என்ன சொல்கிறாங்க, ஒரு கிரவுண்ட் பிரேக்கிங்காக சில வேலையெல்லாம் செய்கிறாங்க. அது எங்கே என்ன அது என்ன செஞ்சிருதுன்னா வந்து கிட்டத்தட்ட குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி சித்திரங்களை பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சில பேர் கம்ப்ளைண்ட் போய் பண்ண உடனே அது கோர்ட் வரைக்கும் போய் சென்சார் போர்டெல்லாம் வந்துடுது. அதுக்கு அதாவது ஒரு காமிக் கோடு கொண்டு வந்துடுறாங்க. அவங்ககிட்ட காமிச்சிட்டு தான் நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு கோடெல்லாம் கொண்டாடுறாங்க. உடனே அவர் நிறுத்திட்டு தான் வேணும்னே இந்த மேடு மேகசின் அவர் ஆரம்பிக்கிறார். அது ஒரு பெரிய ரிமார்க்கபிள் சேஞ்ச் அது. அப்புறம் அந்த காலகட்டத்தில் எதுக்குன்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய லீப் 60s என்னென்னா காமிக் புஸ்தகம் வந்து அது வரைக்கும் காமிக் புத்தகம் அதுக்குள்ளே வேலை பார்த்திருந்த ஒரு 100 ஆண்டு 80 ஆண்டு வேலை செய்திருக்கிற கலைஞர்களை உலகம் மதிக்கலை, அவங்க ஹானரே பண்ணலை. அது ஒரு சீப்பான வடிவம். ஏற்கனவே இருக்கிற பெயிண்டிங்கே நாங்கள் பண்ணுற மாதிரி பெயிண்டர்ஸ் பெயிண்ட் பண்ணி எக்ஸிபிஷன் வைக்கிறதெல்லாம் வேறு, இதெல்லாம் வந்து ஒரு சீப் ஆர்ட் அப்படின்னு தான் இருந்தது. 60ல் தான் சில மாபெரும் என்ன சொல்கிறாங்க, இது சில கிரிட்டிக்ஸ் வந்து அது வந்து அதுவும் ஒரு ஆர்ட் தான், அது 9th art அப்படின்னு அதை அவங்க தான் டிக்ளேர் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சேஞ்ச் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஹிடனாக ஒரு வரலாறு இருக்குது, ஒளிஞ்சு ஒரு வரலாறு. எப்படின்னா சினிமா ஒரு மிகப்பெரிய கலை வடிவமாக மாறுறதுக்கு காமிக்ஸ் தான் உதவுச்சு. காமிக்ஸு பெரிய இண்டிபெண்ட் ஆர்ட் ஃபார்மாக மாறுறதுக்கு சினிமா தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. சினிமாவில் ஷார்ட் டிவிஷன் எல்லாம் இருக்குது பாருங்கள், இப்படி ஒன்றுக்கு ஒன்று மாற்றி மாற்றி தான் ரெண்டும் டெவலப் ஆச்சு. 60ல் தான் இந்த மாற்றங்கள்லாம் வர ஆரம்பித்த பிறகு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வெறும் சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கான மீடியமாகவே அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, அது ஒரு தனி மீடியம், அதனால் எதில் வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொன்ன உடனே தான் அதில் வந்து காமிக் புத்தகத்தில் நியூடிட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வயலன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது நான் சொன்னேன், அதாவது வாழை வச்சு வெட்டினா தலையெல்லாம் பறக்கும், இதெல்லாம் முன்னே வரைய மாட்டாங்க. ரத்தம் பீச்சு அடிக்கிற மாதிரிலாம் வரைய மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் வரைய ஆரம்பிச்சாங்க. அது வந்து 60ல் தான் சினிமாவிலையும் மாறுது. சினிமாவிலையும் ஷூட் பண்ண ரத்தம்லாம் தெரிக்கிற மாதிரி சீன்லாம் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரத்தத்தோட பீச் அடிக்கும், அது மாதிரிலாம் 60ஸ்க்கு முன்னாடி இருக்காது. இந்த சேஞ்சு வந்து அதாவது விஷுவல் ஹிஸ்ட்ரியில் இதெல்லாம் ஒரு பெரிய ரிமார்க்கபிள் சேஞ்சு. அப்புறம் வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 70ல் ஸ்டார் வார்ஸ்லாம் வந்துடுது. அதுக்கு முன்னாடி 60ல் உலகம் பூரா இருக்கிற சினிமா ஸ்டுடியோலாம் மூட நிலைமை வந்துருச்சு. சினிமா இங்கே நடந்தது போல் பாரதி ராஜா இவங்கெல்லாம் வெளியே போனது போல் அங்கேயும் வந்து ஸ்டுடியோ விட்டு சினிமா வெளியே போகும்போது ஸ்டுடியோ சேர்த்து வச்சிருந்த ரெஃபரன்ஸ் மெட்டீரியல் லைப்ரரி எல்லாம் டிஸ்கார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் கையிலேருந்து அவங்க கையிலேருந்து போன உடனே அதை வாங்கினவங்கெல்லாம் பத்திரிக்கை நடத்தினாங்க. அதனால தான் இந்த மாற்றம் தான் வந்துச்சு. அதை வாங்கி அடுத்த லெவலுக்கு போனாங்க. இதில் எங்கன்னா இந்த 60ல் இந்த நான் சொல்கிறேன் இந்த பகுதியில் இருக்கிற கலைஞர்கள் செஞ்ச வேலையை அப்போது சிறுவர்களாக இருந்த, கிட்டத்தட்ட நானும் அதே டைம் தான் நான் அதெல்லாம் பார்க்குறேன். அந்த காலகட்டத்தில் சிறுவர்களாக இருந்த சில முக்கியமான திரைப்பட மாற்றங்களை செஞ்சவங்க எல்லாரும் சிறுவனாக இருந்தபோது இதெல்லாம் வாங்கி சேர்த்தவங்க. அது யார் யாருன்னா, ஸ்டார் வார்ஸை பண்ண ஜார்ஜ் லூகாஸ், அதுக்கு அந்த படம் வர்றதுக்கு பின்னாடி இருந்து உழைச்ச சில கலைஞர்கள், அதில் அதனுடைய விஷுவல்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணவங்க, மினியேச்சரை டிசைன் பண்ணவங்க, இவங்க எல்லாமே. அப்புறம் அதே காலகட்டத்தில் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க், நீங்கள் நிறைய பேர் ஃபிலிம் மேக்கர் இருப்பாங்க 70s வந்தவங்க, எல்லாருடைய இன்டர்வியூ எல்லாத்தையும் படிச்சிங்கன்னா என்னை வந்து அந்த வேம்ப் இந்த காமிக் புஸ்தகம் தான் மாற்றிச்சு. என்ன அந்த கதையெல்லாம் மறந்துடுச்சு, அந்த இமேஜ் தான் என்னை ஃபிலிம் மேக்கர் ஆக்குச்சுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அப்படி தான் அது மாறி வந்துச்சு. இப்போ என்னென்ன எங்கே வந்துச்சுன்னா அது இதை பற்றியே பேசுகிற இவர் நேற்று கூட நான் சொன்னேன், இவர் ஸ்ரீலங்கன் ரைட்டர் நம்ம இவரை சொன்னேன் இல்லைங்களே, சனாதன் இல்லை, இவர் சிவத்தம்பி இங்கே வந்திருந்த போது அவர் ரொம்ப எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் பேசாத காலத்தில் பாலுமகேந்திரா சார் இங்கே பார்க்கும்போது அவர் பண்ண படம் ப்ரீவியூ எங்களுக்கு காமிக்கும் போதெல்லாம் எங்களோட பல முறை இருந்திருக்கார். அவர் தான் சொல்லுவார், தமிழ்நாட்டில் பற்றி புத்தகங்கள் வரல. அவர் பியூட்டிஃபுல்லாக சொன்னார். நேற்று அதை நண்பர்கள்ட்டெல்லாம் சொன்னேன், பற்றி புத்தகம் வரல, அதாவது சினிமாவை பற்றிய புத்தகங்கள் எப்படி எடுக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஸ்டோரி போர்டு என்ன மாதிரி ஃபங்க்ஷன், இது மாதிரி புத்தகங்கள்லாம் வரல வருது, அதுதான் பெரிய ப்ராப்ளம். அப்படின்னா என்னென்னா இந்த கலைஞர்களை பற்றி இது எப்படி எடுக்கிறாங்க, அப்புறம் what is the language of comic book, language of cinema, இதை பற்றியெல்லாம் வரல. அதனால தான் நம்ம சர்ஃபேஸ் மேலேயே நடிகர் நடிகைகள் மேலேயே மோகமெல்லாம் நம்ம ஊரில் இருந்துகிட்டே இருந்தது. அடியில் போய் இதெல்லாம் வந்து வரல. அது வந்து அப்போ அவர் சொன்னார், அப்போ எனக்கு அப்போ தான் அவர் யாருமே இப்படி சொல்லலையே, ரொம்ப அற்புதமாக சொல்கிறாரு. ஆக்சுவலாக இந்த இதை பற்றிய தீவிரமாக பேசுகிற இதெல்லாம் இல்லாத போது இப்போ என்னென்னா ஆஃப்டர் இன்டர்நெட் எல்லாருக்கும் எல்லாமும் தெரிய, எல்லார் கைக்கும் எல்லாம் போன உடனே இதனுடைய அவசியம் வந்து ரொம்ப பெரிய ப்ரெஷர். இப்போ நான் வந்து என்னுடைய நண்பர்கள், பிள்ளைகள், குழந்தைகள் எல்லாம் பார்த்தா எல்லாம் வந்து மாங்காலேருந்து தான் டிராயிங் பண்ணுறாங்க. நான் மாங்காவை வந்து தற்செயலாக வந்து அதை விஸ்வம் இந்த புத்தகத்தில் ரெக்கார்ட் பண்ணிட்டாப்புல. நாங்கள் வந்து மயிலாப்பூரில் ஆர்ட் ஸ்டூடெண்ட்டாக படிக்கும்போது, பேச்சுலராக இருந்தபோது அந்த பிரிட்ஜுக்கு கீழே, அதாவது இளையராஜாவுடைய குரு தன்ராஜ் மாஸ்டர் வந்து இருந்த மாடிக்கு நேராக ஒரு கீழே ஒரு பழைய புத்தக கடை இருந்தது. நான் போகும்போது அந்த பழைய புத்தக கடையில் தான் நான் முதல் மாங்காவை நான் வாங்குகிறேன். நாங்கள் டெய்லி அங்கே போய் நிற்போம். Manga was actually extremely new. நான் இதுவரையில் பார்த்த காமிக் புத்தகம் இல்லை. பிறகு ஒசாமு தேசுகாவுடைய மியூசியத்துக்கே போயிட்டேன் நான். ஆக்சுவலாக ஒரிஜினல் ஹால் ஃபாஸ்டருடைய ஒரிஜினலையும் போய் பார்த்துட்டேன். அதாவது பேஜெல்லாம் மிச்சிகன் யூனிவர்சிட்டி வந்து 5 லட்சம் காமிக்ஸை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய ஆர்கைவ் வந்து மிச்சிகன் யூனிவர்சிட்டியில். அப்புறம் ஒரிஜினல் ஆர்ட் ஒர்க்கே வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா இதை பற்றி பேசுகிறது. இப்போ ஒரிஜினல் ஆர்ட் பேஜே வந்து மில்லியனுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியும் தான் சில ஆர்டிஸ்டுடைய பேஜஸ் வந்து.
அப்புறம் ஃப்ரான்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, காமிக் புத்தகத்தில் இருக்கிற பேஜில் இருக்கிற ஒரே ஒரு இமேஜ், ஏதாவது ஒரு ரொம்ப ரிமார்க்கபிள் இமேஜ், இந்த அதாவது 32 பக்கம் ஒரு புத்தகம் இருக்குன்னா அதில் ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதை மட்டும் ப்ளோ பண்ணி பிரிண்ட் பண்ணி சைன்ட் எடிஷனாக விற்பாங்க. அதாவது ஆர்டிஸ்டோடைய கையெழுத்தோட லிமிட்டட் எடிஷன் பிரிண்ட் இருக்கு பாருங்கள், இப்படிலாம் வைப்பாங்க. அப்படியே ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. நமக்கு என்னென்னா அடிப்படையிலே இந்த கலை பேசிக்காக இங்கே என்னென்னா சொன்ன மாதிரி புவர் பேமெண்ட். அதாவது நீங்கள் எப்படின்னா ஆர்டிஸ்ட்டுக்கு ஏற்கனவே கொஞ்சம் தான் பே பண்ணுவாங்க இங்கே இருக்கிற சூழல் ஒரு காலகட்டத்தில். இது வந்து எப்படின்னா ஏன் அனிமேஷன், ஆர்ட் ஆஃப் அனிமேஷன் வரலன்னா, அவன் வந்து அனிமேட்டர் வந்து லைஃப் டைம் கமிட்மெண்ட், அது டெடிக்கேஷன். அது நீங்கள் வந்து ஒரு உருவத்தை வரைகிறதுக்கே, நான் உள்ளது உள்ளபடி வரைகிறதுக்கே ஒரு பெரிய பெரும் பயிற்சி வேணும். அப்புறம் நான் அதை திரும்பி இந்த பக்கம் திரும்பி எப்படியெல்லாம் திரும்பினாலும் நான் வந்து கரெக்டாக வரையணும்னா அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய பயிற்சி வேணும். டு பிகம் அன் அனிமேட்டர் நீங்கள் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். கிட்டத்தட்ட அதனுடைய முன் வடிவம் தான் காமிக் புத்தகம். காமிக்ஸில் என்னென்னா ஒன்றில் இங்கே வரையணும், ஜம்ப் பண்ணுற மாதிரி வரையணும். அப்புறம் காமிக்ஸில் இன்னொரு அதுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, எப்படி பேனலை பிரிக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹொகார்த்துடைய டார்சான் இருக்குது. டார்சானை பார்த்தீங்கன்னா டார்சான் ஒரு மரத்தில் கிளையில பிடிச்சிட்டு இருப்பாப்புல, அப்படியே உந்துற மாதிரி. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த கால் அதிலிருந்து ஜம்ப் பண்ணி வெளியே போவார் ஏரில், மிட் ஏரில். அடுத்தது மிட் ஏரில் பறப்பான். அதுக்கடுத்து இன்னொன்றில் வந்து வந்து நின்று அதை பிடிச்சி அந்த கலையில் இருப்பார். இந்த 4 படத்தில் எதை வரைகிறது எதை விடுறதுன்றது முக்கியம். அப்படின்னா படத்தை பார்க்குறவருடைய மனதில் தான் மூமெண்ட் வருது. அப்போனா நீங்கள் ஒரு ஜக்ஸ்டா பொசிஷனை வரையணும். இதை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்தால் அவர் ஜம்ப் பண்ணுறது, 3 படத்தில் ஜம்ப் பண்ணுறது உங்கள் மனதில் நிகழணும். இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். நாங்கள் ஏற்கனவே ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறோம். நான் இதை பிரபாகரனுடைய இலங்கையில் மகன் இறந்து கிடக்கிற காட்சியை நீங்கள் நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதை நியூஸ் பேப்பரில் வந்ததில் 3 படம் இருந்தது. நான் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அது என்னென்னா, ஒரு திருவிழாவில் தொலைஞ்சு போன மாதிரி அந்த பையன் ஒரு இடத்துல உட்காந்துருப்பான். ஒரு சாக்லேட்டை இதை கொடுத்துருப்பாங்க, அதை சாப்பிடுவாப்புல. அப்படியே ஒரு யோசனையில் உட்காந்துருப்பாப்புல ஒரு படம். அதுக்கு அடுத்த படம் இறந்து கீழே கிடக்கிற படம் இருக்கும். இந்த 4 படமும் தமிழ் மக்களுடைய மனதில் இதுக்கு நடுவில் நடந்ததெல்லாம் லிங்க் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் அது கொடுத்ததுனால தான் இவர் கொல்லப்பட்டு இறக்குறது. கொல்லப்பட்டது வந்து புகைப்படத்தில் இல்லை, படத்தை பார்க்குற எல்லா மனிதனுடைய மனதுக்குள்ளேயும் கொலை நடக்கும். ஆகையினால தான் அது ஒரே நாள் 2 நாளில் எல்லாரையும் போய் ரீச் பண்ணிடுச்சு அந்த செய்தி. அதனால் இந்த எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தொடர் சித்திரத்தினுடைய சக்தி வந்து ரொம்ப பெரிய சக்தி. ஆக்சுவலி இவங்க ஜாப்பனீஸ் பீப்புள் வந்து எல்லாத்தையுமே மங்களை தான் படிப்பாங்க, வடிவத்தில் தான் படிப்பாங்க. ஏன்னா சமையலாக இருந்தாலும் சரி, சடுகுடுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே அவங்க அது வந்து என்ன எப்படின்னா ஒரு மாதத்தில் ஒரு காலகட்டத்தில் 60 பத்திரிக்கை வரும். 60 பத்திரிக்கையும் 400 பக்கத்துலேருந்து 600 பக்கம் இருக்கும். அது ஒரு பெரிய ரிமார்க்கபிள் இண்டஸ்ட்ரி. அதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய கலைஞர்கள் வேலை பார்த்தாங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், இது வாஷிங் மிஷின் விற்கிறதுக்கு விளம்பரத்தில் அந்த வாஷிங் மிஷின் பக்கத்தில் நடிகை நிற்க மாட்டாங்க, காமிக் புஸ் ஓவியர் தான் நிற்பார். அவ்வளோ அவ்வளோ பாப்புலர் அங்கே. அது வந்து நமக்கு வந்து உள்ள சிக்கல், நம்ம கல்ச்சரலாக இருக்கிற சிக்கல் வந்து பேசிக்காக நமக்கு இன்னொரு ஒரு இதுவும் வந்து இயல்பாக வந்துட்டு அது என்னென்னா, நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். நாங்கள் ஓவியர்கள் என்ன பேசுவோம்னா, நமக்கு வந்து ஒரு நாடகம் ஒரு ஹிஸ்டரி இருக்குது, தியேட்டர், சினிமா, அப்புறம் ஒரு பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி இருக்குது நமக்கு. நம்ம தமிழ்நாடுக்கு வந்து பெரியாருக்கு முன்னாடி நீதி கட்சி இருக்குது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் வந்தோன்னே நம்ம படிக்கிறோம், நீதி கட்சி வருது, அவர் பெரியார் வர்றாரு, அப்புறம் திராவிடியன் மூமெண்ட் வருது. அப்போ நீங்கள் நாடகத்துலேருந்து அப்படியே சினிமா வரும்போது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக கலைஞர் இவங்க மாதிரி ஆட்கள் எல்லாம் நாடகத்துலேருந்து மெதுவாக அதை வந்து கேப்சர் பண்ணி சினிமாவுக்குள்ளே வந்து சினிமாவையும் மேடை பேச்செல்லாம் ஒன்றாக்குறாங்க. சினிமாவுக்குள்ளே வந்தோடனே தான் அது வந்து ஒரு 10 வருஷத்தில் பொலிட்டிக்கலாக சேஞ்ச் எல்லாம் வருது இங்கே. ஸோ இதில் மெதுவாக அப்படி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற பகுதி நம்மகிட்ட எப்பவுமே இருக்கிறனால நம்ம எப்பவுமே வெர்பலாக தான் இருக்கும், நம்ம விஷுவலாக இருக்காது நம்ம. அதனால நமக்கு ஒரு சின்ன பின்னடைவு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ரிமார்க்கபிள் டைம் கரெக்டாக வந்துருச்சு. வந்து நெசசிட்டியும் கூட, அவசியமும் கூட ஏஐலாம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் இப்போ எங்கள் ஆர்டிஸ்ட்லாம் என் கூட இருக்காங்க, நாங்களே வந்து சில பேர் ஒர்க் பண்ணதை பார்த்தோம். அதாவது நேற்று சொன்னேன் இல்லை, அதாவது என்னென்னா ஒரு பொண்ணு வந்து சைக்கிளில் ரேஷாக அப்படி இப்படி ஓட்டிகிட்டு போய் இதில் ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போய் அங்கங்கெல்லாம் இடித்து ஒரு உட்காந்து விற்கிற ஒரு கடையில் போய் மோதி விழுந்துருது. இதை வந்து 4 பக்கத்தில் காமிக் புஸ்தகம், காமிக் பேனலாக கட்டங்கட்டமாக பிரித்து வரைஞ்சி காமின்னு ஏஐட்ட காமிச்சிருக்காரு ஒருத்தர். அது அந்த பேஜெல்லாம் பார்த்தேன், 4 பேஜையும். அதான் ஆர்டிஸ்ட்டுக்கு வேலை இல்லாத மாதிரி ஆக்கிடுவோம் அப்படின்ற இடத்துக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தோணுச்சு. ஆனால் அப்படி இல்லை, அது அப்படிலாம் கிடையாது. ஆர்டிஸ்ட்டுக்கு வேலை இருக்குது, பட் ஸ்டில் அது ஒரு டூல் தான் அது. ஆனால் ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த வேலை இந்த 4 வருஷத்தில் அவர் எதெல்லாம் பண்ணிடணும், எதை பண்ண முடியாது, எதை அவர் பண்ணுவார், எதெல்லாம் செஞ்சு கொடுக்கும் அப்படின்ற இடம்தான் இன்னும் கிரே லைனில் இருக்கே ஒழிய, அது இன்னும் மேபி 6 மாதத்துக்கு பிறகு வேறு இடத்துக்கு வரும். அது இப்போ பார்த்தா அப்படி தான் தெரியுது அது. ஆனால் இப்போ நீங்கள் இதில் வந்து எனக்கே ஆச்சரியம், சில சந்தோஷம் என்னென்னா, சில அறியப்படாத கலைஞர்கள் எல்லாம் பற்றியெல்லாம் தமிழ் பரப்பில் இந்த புத்தகம் வந்து இப்போது தான் சொல்ல வருகிறது. அதனால் அது எனக்கு பெரிய அளவில்லாத மகிழ்ச்சி. அதில் வந்து சம் ஆஃப் the artist ரொம்ப என்ன சொல்கிறாங்க, ஒரு 40-50 ஆண்டு காலம் அவருடைய உழைப்பு வந்து உலகையே கனெக்ட் பண்ணியிருக்கு. அப்படியான கலைஞர்களுடைய சில கலைஞர்களுடைய biography, then some of the panel page எல்லாம் இருக்குது. அதனால் ஒரு முதல் அறிமுகமாக இருக்கும் பட்சத்தில் என்னதான் எல்லாம் நடந்தாலும் சரி, இவங்களை போல நீ இவ்வளோ பேர் காமிக் புஸ்தகம் இன்றைக்கி தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, டுவர்ட்ஸ் காமிக்ஸ் இவ்வளோ பெரிய லவர் குரூப் இருக்குன்னு. அதனால் இந்த புத்தகம் மிகப்பெரிய காரியத்தை இந்த ஒரு 2-3 ஆண்டுகளில் செய்துவிடும். அது என்னுடைய தொடர் முயற்சி. நான் இன்னொன்று சொன்னேன், செல்வாட்டா இன்னும் சில வேலைகளை செல்வாக்கு கொடுத்துருக்கேன் நான். அதனால்
சார் இந்த உரையை பேசினது வந்து 2013ஆம் ஆண்டு. நான் இப்போ கிங்விஷாவாக மாறிட்டேன், டேட்டெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் சாருடைய உரை வந்து நான் அப்படியே மனப்பாடமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 3 பேனல், அந்த நீங்கள் சொன்ன தமிழர்கள்கிட்ட விஷுவல் கல்ச்சர் இதை பற்றி ஒரு கிராஃபிக் நாவல் வந்திருந்தா, ஏன்னா அதுதான் நான் மறுபடியும் காமிக்ஸ்குள்ளே மறுபடியும் என்னை ஈடுபடுத்திக்கிறதுக்கு தலைய காரணமாக இருந்தது அந்த உரை. அந்த 3 படங்கள் ஏற்படுத்தின சித்திரம் வந்து என்னென்னா எல்லார் மனதுக்குள்ளேயும் போனதுனால தான் இவ்வளோ பெரிய எழுச்சி வந்தது. அப்போ சொல்லும்போது அடுத்து ஒரு மெரினாவில் இந்த மாதிரி வர்றதும் விஷுவலில் எவ்வளோ பாதிச்சதுங்கன்னு தனி கட்டுரையாகவே நான் எழுதியிருந்தேன். அப்போ அந்த கட்டையில் கூட இதை தான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதனால் இந்த டேட் எனக்கு மறக்கவே மறக்காது. அவ்வளோ முக்கியமான விஷயங்களை ரொம்ப தீர்க்க தரிசனமாக சொன்ன மாதிரி இது. அதுக்கு பிறகு தான் ஆக்சுவலாக வன்னிங்கிற நாவல் வந்து நினைக்கிறேன் நான் நைட். ஆனால் அது பெரிய அளவில் போகலை. சார் சார்
அதே மாதிரி ஆக்சுவலாக வந்து வன்னி சொன்னது மாதிரி இன்னும் not that entertaining சைடில் மட்டும் இல்லை, நானே சிலதெல்லாம் பார்த்தேன். அதாவது இது இஸ்லாமிக் கண்ட்ரியில் இந்த வார் வந்துச்சு பாருங்க ஒரு 20 years back, இவர் சதாம் ஹுசைன் டைம்லலாம். அப்போ வந்து பாம் விழுந்த பிறகு நீ பார்த்துருப்பீங்க, அதை பாம் விழுந்தோடனே ஜூலெல்லாம் பாம் விழுந்துருது. ஜூவில் இருந்து 4 சிங்கம் குட்டியோட எல்லாம் கேஜெல்லாம் உடஞ்ச உடனே ஊரெல்லாம் இடிஞ்சு விழுந்ததில் இந்த 4 சிங்கம் மட்டும் அந்த டெட் டவுன் சிட்டிக்குள்ளே வருது. அதுங்க லைஃப்பில் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த இரவுக்குள்ளே அதுங்களுக்கு உள்ளுக்குள்ளே நடக்கிறத ஒரு கிராஃபிக் நாவல் பார்த்தேன். ரொம்ப ரிமார்க்கபிள் நாவல். அதே போல் இந்த வார் நடக்கும்போது மெட்ரோபோலிஸ் தான் நினைக்கிறேன், மெட்ரோபோலிஸ் அது வந்து அதாவது பாம் பண்ணி இஸ்லாமிக் நகரங்கள் இந்த இதில் வந்து பிரச்சனை வந்த பிறகு எல்லா குடும்பங்களும் ஊரை விட்டு வெளியே கிளம்புறாங்க. அதாவது பாம் விழுந்து விழுக விழுக ஊர் அழியுது, எல்லோரும் வெளியே கிளம்புறாங்க, கண்ட்ரி விட்டும் போகிறாங்க. கிடைச்ச பொட்டலங்களை இதோடெல்லாம் கட்டிட்டு ஐரோப்பாவில் போய் ஒரு பொண்ணு படிக்குது. அந்த பொண்ணுக்கு பாட்டி மட்டும்தான் இருக்காங்க ஊரில்.
ஏன்னா எல்லோரும் ஊட விட்டு கிளம்பும்போது கடைசி ஃப்ளைட்டை பிடிச்சி பாட்டிக்காக ஐரோப்பாவில் அந்த பொண்ணு இங்கே வந்துடும். வந்து பாட்டியை தேடுறது தான் கிராஃபிக் நாவல். இது மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி நாவல். இது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ there are files, CBC files இருக்குது. அது வந்து இம்மென்ஸாக இப்போ வந்து there are ஒரு பெரிய குரூப் இருக்குது டெலகிராமில். அவங்க வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் காமிக் புக்கை ஷேர் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அது அதனால் அதெல்லாம் அது வந்து இப்போ என்னென்னா மாங்காவில் இருக்குது, தென் யூரோப்பியன் காமிக் புக்கில் அதில் வந்து இப்போ வந்து தெளிவாக வரையணும் கூட இல்லை, அமைச்சூர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. எப்படியாவது சித்திரத்தோட பேசணும், அவ்வளோதான். அதாவது ஒரு அகடமிக் டிசிப்ளின்டாக டிராயிங் பண்ணுற ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும்லாம் கிடையாது. எனக்கு ஓரளவு தான் தெரியும் படம் வரைய, ஆனாலும் நான் சித்திரத்தோட சொல்லணும். அப்படி ஒரு இயக்கம் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கிற கதை, ஒரு பெண் பிள்ளை வந்து கஷ்டப்படுற, ஒரு படிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி குடும்பம் கஷ்டப்படுது, அதில் இருக்கிற ஒரு பொண்ணு, இந்த மாதிரி வந்து சீரியஸ் விஷயங்களெல்லாம் பேசுகிறதுக்கான மெட்டீரியலாகவும் அது காமிக் புக்ஸ் ஆயிடுச்சு.